உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா, நட்சத்திரங்களை பத்தி தான் பேசுறோம். அதுல வந்து சுவாதி நட்சத்திரம். அப்ப அந்த சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு என்ன பலன் கிடைக்க போகிறது என்பதை பத்தி தான் இன்னைக்கு நாம் பேசுறோம். சுவாதி ராகுவுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரமாகப்பட்டது காலபுருஷ தத்துவத்துக்கு ஏழாம் இடம் துலாம் ராசி. அப்ப அந்த துலாம் ராசியில அந்த ராகுவுடைய நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் இருக்குது. அப்ப அந்த துலாம் ராசிங்கிறது ஏழாம் இடம், கல்யாணம், பார்ட்னர்ஷிப்பு, அவங்களுடைய வாழ்க்கை, இதை பத்தி தான் குறிக்கும். அப்போ பிரம்மாண்டமான வாழ்க்கை, ராகுனாவே பிரம்மாண்டம், ஒரு பெரிய லக்ஸரியான வாழ்க்கை வாழணும், நல்ல சந்தோஷமான வாழ்க்கை வாழணும், நல்ல கார் வாங்கணும், பெரிய பங்களா கட்டணும், நாம நினைச்ச மாதிரியான ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிறதா இந்த சுவாதி நட்சத்திரம் ராகுவுடைய நட்சத்திரத்துடைய இயல்பு. அப்ப அந்த நட்சத்திரமாகப்பட்டது உங்களுக்கு ஏழாம் இடத்துல வர்றதுனால திருமண வாழ்க்கையில் நீங்கள் சுகபோக வாழ்க்கை வாழ்வதற்குண்டான அமைப்பு உங்களுக்கு இருக்குது. அப்ப அந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சுவாதி நட்சத்திரம் உங்களுக்கு திருமண வாழ்க்கையை நல்லபடியாக உருவாக்கி கொடுக்கும். ஜாதகத்துல அந்த ஏழாம் இடமும் கெட்டு போகாம இருக்கணும். அப்படி கெட்டு போகாமல் இருந்து அந்த சுவாதி நட்சத்திரம் துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு அந்த மனைவியால் யோகம், மனைவியால் சந்தோஷம், மனைவியால் திருப்தி இப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் கொடுக்கும். அவங்களுக்கு கல்யாணம் அமைஞ்சதுக்கு அப்புறம் தான் அவங்களுடைய வாழ்க்கையில அந்த டெவலப், அந்த முன்னேற்றம், தான் நினைச்ச இலக்கை அடையக்கூடிய வாய்ப்புகள், தான் ஒரு உயர்ந்த அந்தஸ்துக்கு போகக்கூடிய வாய்ப்புகள், தான் பிரம்மாண்டத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள், இது எல்லாமே திருமணத்துக்கு அப்புறம்தான் அமையும். அதே சமயத்துல அந்த ஏழாம் பாவம் கெட்டிருக்க கூடாது. அப்ப வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்குதுன்னா அதுல வந்து பார்க்க போனா ஒரு நட்சத்திரம் தான் சுவாதி நட்சத்திரம். அது போக அந்த சுவாதி நட்சத்திரத்துக்கு பிறக்கும் போது நாம வந்து ராகு திசையில தான் பிறப்போம். அப்ப அந்த ராகு தசையில பிறக்கிறோம்னா அந்த ராகு திசை ஆகப்பட்டது பதினெட்டு வருஷம். அதுல பிறக்கும் போது நமக்கு எட்டு வருஷமோ பத்து வருஷமோ இருக்கும். அந்த பத்து வருஷத்துல நீங்க வளரக்கூடிய அந்த வளர்ச்சி ஆகப்பட்டது தாயுடைய அரவணைப்புல, தந்தையுடைய அரவணைப்புல நீங்க செல்ல குழந்தையாக நல்ல திருப்தியாக அந்த ராகு தசையில உங்களுக்கு எல்லா விதமான அமைப்புகளும் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு சிலர் ஆகப்பட்டது இப்ப பெரியப்பா வீட்டுல வளருவாங்க, இல்லைன்னா அத்தை வீட்டுல வளருவாங்க, இல்லைன்னா பாட்டி வீட்டுல வளருவாங்க. இந்த ராகு திசை இப்படியுமே பிரிச்சு வளர வைக்கும். அப்ப அந்த ராகு திசை முடிஞ்சு உங்களுக்கு குரு திசை ஸ்டார்ட் ஆகும். அப்ப அந்த குரு திசை காலகட்டங்களாகப்பட்டது பதினாறு வருஷ காலங்கள். இதுல ஒரு பத்து வருஷம் ராகு திசை, அது ஒரு பதினாறு வருஷம், இருபத்தாறு வயசு. அப்ப அந்த இருபத்தாறு வயசுல நம்ம என்ன படிக்கிறோம், என்ன படிக்கணும், எந்த நாட்டுக்கு போகணும், இந்தியால எங்க படிக்கிறோம், அப்ப நம்முடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், அப்ப நம்மளுடைய வளர்ச்சி எப்படி இருக்கும், இதை எல்லாத்தையுமே உங்களை யோசனை பண்ண வச்சு அதுல வந்து பார்க்க போனா நீங்க நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய அமைப்பை இந்த குரு திசை உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துரும். அப்ப அந்த குரு திசையில சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களாப்பட்டது தன்னுடைய எதிர்காலத்தை நிர்ணயம் பண்ணக்கூடிய அளவுக்கு, அந்த எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். அப்ப அந்த குரு திசை முடிஞ்சு அதுக்கப்புறம் சனி திசை உருவாகும். சனி திசை பத்தொன்பது வருட காலங்கள். அப்ப அந்த இருபத்தஞ்சு வயசுல இருந்து அது பத்தொன்பது, ஒரு நாற்பத்தி நாலு வயசு வரைக்குமே அந்த சனி திசை நடக்கும். அந்த சனி பகவான் ஆகப்பட்டது துலாம் ராசியில உச்சம். அப்ப அந்த சனி திசை நடக்கக்கூடிய காலகட்டங்கள்ல நீங்க வந்து ஒரு பிரம்மாண்டமான வாழ்க்கை கண்டிப்பாக வாழ்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்ப நீங்க வந்து ஒரு தொழில்ல இறங்கி ஒரு சொந்த தொழிலுங்கிறது பண்ணி அதுல வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி அடைஞ்சு அந்த சனி திசையில பெரிய செல்வந்தராக, பெரிய பணக்காரராக, நீங்க பத்து பேர்ல ஐம்பது பேர்ல நூறு பேர்ல இருநூறு பேர்த்துக்கு வேலை கொடுக்குற கொடுக்கக்கூடிய ஸ்தானத்துக்கு நீங்க வந்துருவீங்க. அப்ப அந்த சனி திசை நல்லா இருந்துச்சுன்னா உங்களை செல்வந்தராக்கிரும், உங்களுக்கு பத்து பேர் இருநூறு பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கும், நீங்க நல்ல ஒரு லெஜண்டா வரக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உருவாக்கும். அதே அந்த சனி திசையாகப்பட்டது உங்களுக்கு வேற பாவகிரகங்கள் பார்த்தோ அந்த சனிங்கிறது கண்டிப்பாக கெட்டு இருந்தாவோ இதுல வந்து கண்டிப்பா கொஞ்சம் சிக்கலெல்லாம் வந்துடும். அப்ப உங்களுக்கு நடைமுறை வாழ்க்கை பாதிக்கப்படும், சில தடைகள் வரும். அதனாலதான் உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, இப்ப நாம எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத நீங்க பார்த்துக்கிறது நல்ல விஷயம் உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல. அதே சமயத்துல ஒவ்வொருத்தரும் கலைத்துறையில பிரபலமாவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் அந்த கலைத்துறையிலேயே அவங்க வந்து ஆசைப்பட்டு எதிர்பார்த்து ரொம்ப வருஷங்கள் வேஸ்ட் ஆகி இருப்பாங்க. அவங்களுக்கு திடீர்னு அந்த வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களாப்பட்டது பிரம்மாண்டமான வாழ்க்கை.
ஒரு பெரிய லக்ஸரியான வாழ்க்கை, அவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் இருக்குது. அப்ப அந்த அதிர்ஷ்டங்களாகப்பட்டது கண்டிப்பாக அவங்களுக்கு அடைஞ்சே தீர்வாங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா அவங்க அஞ்சு வருஷம், பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம் காத்துட்டு இருந்தாங்க ஒரு சினி ஃபீல்டு இல்லைன்னா அவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்புகள் மூலியமாக அவங்க பிரபலம் ஆவாங்க, அவங்க செல்வந்தர் ஆவாங்க, அவங்க வந்து ஃபேமஸ் ஆவாங்க, ஒரு புகழடைவாங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல பொசிஷனுக்கு வர வரக்கூடிய வாய்ப்பு இந்த சனி திசையில அமையும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறமா அப்படின்னா இந்த புதன் திசை வருது. அந்த புதன் திசை ஆப்பட்டது பதினேழு வருஷ காலங்கள் உங்களுக்கு ஒரு அறுபது வயசு வரைக்கும் இருக்கும். அப்ப அந்த புதன் திசையில வந்து பார்க்க போனா இளமையில நம்ம கஷ்டப்பட்ட எதுவுமே கிடைக்கல. அப்ப அந்த முதுமை காலகட்டங்கள்ல நமக்கு கிடைக்குமா அப்படின்னா, அப்ப இளமையில சில நேர காலங்கள் சரியில்லாம இருந்து சில பாதிப்புகள் வந்து நீங்க சம்பாரிச்சதை இழந்து நீங்க வந்து பக்கம் வெறுமனே இருந்தாலுமே அந்த புதன் திசை காலகட்டங்கள்ல உங்களுக்கு அறிவு, திறமை, கலை இது எல்லாமே ஒண்ணு சேர்ந்துரும். அப்ப அந்த அறுபது வயசு காலத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க புகழடைவீங்க. நீங்க இத்தனை வருஷ காலம் சம்பாதிக்காத அந்த பீரியட்ல சம்பாதிப்பீங்க, சேர்த்து வைப்பீங்க. உங்க நாலு பேர் பார்த்து பரவாயில்ல அவர் நல்ல நிலைமைக்கு வந்துட்டாரு, அவர் நல்லா இருக்கிறாரு, அவருக்கு என்ன குறை அப்படின்னு உங்களை பத்தி பத்து பேர் பேசக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். உங்களால பத்து குடும்பம் நல்லா இருக்கும், நூறு குடும்பம் கூட நல்லா இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு உயர்ந்த உச்சிக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். சில பேர் வந்து பணம் சம்பாரிச்சு பணக்காரர் ஆவாங்க, சில பேர் வந்து புகழ் சம்பாதிப்பாங்க. அந்த ராகுனாவே தலை, பாம்பினுடைய தலை தான் ராகு. அப்போ அந்த எல்லா தலைகளும் உங்களை விரும்பி கொண்டாடி உங்களை மேல தூக்கி வச்சிரும். இப்ப பத்தாயிரம் பேர் இல்ல, இருபதாயிரம் பேர் இல்ல, ஐம்பதாயிரம் பேர் இல்ல, ஒரு லட்சம் பேர் இல்ல, அவங்க எல்லாத்துக்குமே நீங்க பெரிய ஆளா இருப்பீங்க. அப்ப நீங்க சொல்றத அவங்க கேட்கக்கூடிய சூழ்நிலையில் இருப்பாங்க. அப்ப உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை இருக்கும். அப்ப அந்த ராகு திசையில பிறந்தவங்களாகப்பட்டது அந்த அடிப்படை செல்வம், அந்த செல்வாக்கு, அந்த பலம், இதெல்லாமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இடைப்பட்ட வயசுல உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை நீங்க அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. சுவாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ராகுடி நட்சத்திரம், ஒரு பிரம்மாண்டமான நட்சத்திரம். அப்ப அவங்க வந்து எந்த வேலைக்கு போனாலும் சரி, அவங்க ஒரு வேலையில் இருக்க மாட்டாங்க, பல வேலைகளை செய்வாங்க. அந்த பல வேலைகளையும் சக்சஸ் பண்ணுவாங்க. தன் குடும்ப வாழ்க்கையிலும் நல்லா இருப்பாங்க. தன்னுடைய சொந்த பந்தங்கள் நல்லா இருக்கணும், தன்னுடைய அண்ணன் தம்பி நல்லா இருக்கணும், தன்னுடைய அப்பா அம்மா நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் இந்த சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அப்போ இவங்கனால எல்லாருமே நல்லா இருப்பாங்க. சில நேரங்கள்ல இவங்க ஏமாந்து போய் வா வாழக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இவங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பாக கொஞ்சம் உஷாராகவும் இருக்கணும். அப்படி இல்லைன்னா இவங்க சம்பாதிச்ச பணம், காசு, பொருள் எல்லாமே இவங்களை விட்டு போகக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நம்மளுக்கு அந்த நேர காலங்கள்ல எந்த தசாபுத்தி நடக்குது, எந்த தசாபுத்தி நம்மளை வாழ வைக்குமா இல்லை அழிச்சிருமா, நம்மளுக்கு சாதகமா இருக்குதா இல்லை பாதகமா இருக்குதா அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்படி தெரிஞ்சுக்கிற மாதிரி இருந்தால் கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.